Om Sairam. என் அன்பு குழந்தையே, என் செல்லமே, நீ எதை தேடினாயோ அது உனக்கு நிச்சயமாக நாளை காலை உன் கைகளில் கிடைக்கும். இன்று உன் சாயப்பா சொல்வதை கேட்டு ஆனந்த கண்ணீரோடு தூங்கு. ஆம், நிம்மதியாக துறங் தூங்கி எவ்வளவு நாளாகிறது. நான் சொல்வதை கேள் என் செல்லமே, நிம்மதியாக கண்ணுறங்கு. தூங்குவதற்கு முன் இந்த மந்திரத்தை சொல்லிக்கொண்டு கண்ணுறங்கு. நிச்சயமாக நாளை பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியும். சில உறவுகளுக்காக நீ எவ்வளவு போராட்டம் அடைந்தாய். இப்போது அவர்கள் நினைவில் கூட நீ இல்லை. உன்னோடு இருக்கும் உறவுகளை புரிந்து கொண்டு அவர்களோடு மகிழ்ச்சியாக வாழக் கற்றுக்கொள். உனக்கென்று சில உறவுகள் இருப்பார்கள். உன்னை மதித்து அவர்களுக்காக நீ கண்ணீர் விடு, அவர்களுக்காக சந்தோஷமாக இரு, அவர்களுக்கு உதவி செய். அவர்கள் மனது நோகும்படி நடந்து கொள்ளாதே. பல கவலைகள் வாழ்வில் அர்த்தமற்றது என உனக்கு புரிந்திருக்கும். வாழ்க்கையை கொண்டாட கிடைக்கும் நேரத்தில் கொண்டாடு. அதை விட்டுவிட்டு கவலை என்னும் சிறையில் உன்னை நீயே வைத்து அடைத்து கொள்ளாதே. என் செல்லமே, கவலைகளை பிடித்து கொண்டு மகிழ்ச்சியை தவற விட்டு விடாதே என்றுதான் உன்னிடத்தில் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். இன்று உற்சாகமாக நிம்மதியாக கண்ணுறங்கு. உன் சாயப்பா சொல்லும் ஒவ்வொரு வார்த்தைகளை கேட்டு நிம்மதியாக கண்ணுறங்கு. மகிழ்ச்சியான நினைவுகளை உன் என் மனதிற்குள் கொண்டு வந்து உன் மனதின் இறுக்கங்களை தளர்த்துவிடு. நிச்சயமாக உன் சாயப்பா என்றும் உன்னோடு துணையாக இருப்பேன் என் செல்லமே. ஆகவே எந்த ஒரு சூழ்நிலை ஆனாலும் சிலரை தேடி போகாதே. எவ்வளவு வலி இருந்தாலும் சிலரிடம் எதையும் அதிகமாக உன்னுடைய குறை உன்னுடைய கஷ்டங்களை பகிர்ந்து கொள்ளாதே. எந்த சூழ்நிலையிலும் நம் வீடு தேடி வருபவரை அவமானம் செய்யாதே. வசதி நிலையானதுமில்லை, வறுமை தொடர்கதையும் இல்லை. இதை புரிந்து கொண்டாலே உன் வாழ்க்கை இனிமையாக செம்மையாக இருக்கும் என் செல்லமே. அதே நேரத்தில் உன்னை எப்போதும் தவறாக புரிந்து கொள்பவர்களை நினைத்து உன் மகிழ்ச்சியை இழக்க வேண்டாம். ஏனென்றால் என் செல்லப்பிள்ளை, நீ கவலம் கள்ளம் கபடம் இல்லாத நல்ல உள்ளத்தோடு நன்மை செய்தாலும் சிலர் அவர்கள் குணத்திற்கு ஏற்றவாறு புரிந்து கொள்கிறார்கள். அதை விட்டுவிடு.
நீ செய்வதை தொடர்ந்து செய். நீ செய்வதை தொடர்ந்து செய்து கொண்டே இரு. உன் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கப் போகும் காலம் வந்துவிட்டது. இது போன்ற கவலைகளை சுமக்க வேண்டாம். அந்த நல்லதொரு நிகழ்வுகளை நிம்மதியாக நடத்து என் செல்லமே. உனக்கு பக்கபலமாக உன் சாயப்பா நான் துணையாக இருப்பேன். என் ஆலயத்திற்கு வர முடியாத சில பேர் இருப்பார்கள். என்னை அந்த தருணத்தில் சாயி சாயி என்று என்னை மனதில் நினைத்தாலே நான் அவர்களுக்காக வருகிறேன். நீ என்னை வெளியில் தேடுவதை விட உன் உள்ளத்தில் சொல்லிக்கொண்டே இரு. என்னை மனதார என்னுடன் பேசு என் செல்லமே. உனக்காக உன் சாயப்பா நான் எப்பொழுதும் நான் உனக்காக இருக்கிறேன். நீ சுவாசிக்கும் உன் மூச்சுக்காற்றில் நான் கலந்திருக்கிறேன். தைரியமாக உனக்கான வேலைகளை செய்து கொண்டே இரு. நிச்சயம் உனக்கு நல்லதொரு உடல் ஆரோக்கியத்தை கொடுப்பேன், தைரியத்தை கொடுப்பேன், மன நிம்மதியை கொடுப்பேன். நீ இன்று இரவு நிம்மதியாக கண் உறங்கு. என் தரிசனத்தை நீ காண்பாய். உன் கனவில் நான் வந்து என் தரிசனத்தை உனக்கு நான் அருள் பாலிப்பேன். நல்லது நடக்கும் என் கரத்தில் நிச்சயமாக. நீ மிக மிகவும் பாதுகாப்பாக இருக்கிறாய் என் செல்லமே. கவலைப்படாதே. நான் உனக்கு கொடுத்த வாக்கை நிச்சயமாக ஒவ்வொன்றாக காப்பாற்றித்தானே வருகிறேன். உன் துன்பங்கள் எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் அதனை சிறிதாக மாற்ற உனக்கு நான் உதவி செய்து கொண்டுதானே இருக்கிறேன். ஏனென்றால் உன் மனம் எந்த அளவிற்கு நேர்மையாக சிந்திக்கிறதோ அந்த அளவிற்கு நல்ல மாற்றம் நடந்து வருகிறது. நேர்மறையாக சிந்தனை செய்தாலே போதும். நேர்மறையான சிந்தனையோடு நீ எல்லா வேலைகளையும் தொடங்கு. அதில் நல்லதொரு மாற்றம், நல்லதொரு வெற்றி, நல்லதொரு பலன் கிடைக்கும். கவலைகள் இடைவெளியில் வரத்தான் செய்யும். அது உன்னை அசைத்து பார்க்கும். ஆனாலும் உனக்கு ஒன்றும் நேராமல் உன்னை காப்பது உன் சாயப்பா என்னத கடமை அல்லவா? ஏன் நீ என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கைதான் உன்னை நான் காப்பது. நிச்சயமாக இன்று காலை பொழுது உன்னிடத்தில் நான் சொன்னேன், உன் தேவைகளை நான் பார்த்து கொள்கிறேன் என்று. அதற்கான சூழலை நான் உருவாக்க ஆரம்பித்து விட்டேன். நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியப் போகிறது. நீ செய்த நல்ல செயல்களுக்கான பலன் ஒவ்வொன்றாக உன் கரங்களில் வந்து சேர ஆரம்பித்து விட்டது என் செல்லமே. கவலைப்படாமல் இரு. நீ போகும் இடமெல்லாம் உனக்கு துணையாக நான் வருவேன். நீ போகும் பாதை வெற்றி பாதையாக மாறும்.
அதனால் நீ முயற்சி செய்து கொண்டே இரு. உன் இலக்கை நோக்கி நிச்சயமாக நல்லதொரு பலன் கிடைக்கும். உன் சாயப்பா நிச்சயமாக கிடைக்கச் செய்வேன். ஏனென்றால் உன் உழைப்பு என்றும் வீண் போகாது என் செல்லமே. உழைப்பு என்றுமே வீண் போகாது. அதற்கேற்ற பலன் நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் இடையில் வரும் சின்ன சின்ன தடைகள் உன்னை மெருகேற்றக்கத்தான். புரிகிறதா? உன்னை மெருகேற்ற மெருகேற்ற புதிய உத்திகளை கண்டறிவாய். நீ கண்டிப்பாக வெற்றி பெறுவாய். உனக்கு துணையாக உன் சாயப்பா நான் இருக்கிறேன். நீ எனக்கு தர வேண்டிய ஒன்றை மறந்து விட்டாயா? கவலைப்படாதே. நீ மறந்தாலும் நீ பெற வேண்டியதை நிச்சயம் பெறுவாய். உன்னை பயன்படுத்தி கொண்டவர்கள் யார் என்பதை நேற்று நீ தெரிந்து கொண்டாய். இனியாவது அவர்களிடத்தில் கவனமாக இரு. என் செல்லமே, ஒரு சிலருக்கு வாழ்க்கை தத்துவம் இப்போது கொஞ்சம் புரிந்திருக்கும். இன்னும் தெளிவாக புரிய நேரம் வரும். இப்பொழுது நீ கேட்டதுதான் கிடைத்திருக்கிறது. நாளை நிச்சயமாக அதை நடத்தி காட்டுவேன். சாயி சாயி என்று நீ பிரார்த்திக்கும் போது என்ன வார்த்தைகள் சொல்லி பிரார்த்திக்கிறாயோ அதுவே கிடைக்கிறது. சில நேரம் நீ கோபமாக எனக்கு எதுவும் வேண்டாம் என்கிறாய். எனவே பிரார்த்திக்கும் போது மனதை அமைதிப்படுத்து. அமைதிப்படுத்தி பிரார்த்தனையின் போது கேட்க வேண்டியதை தெளிவாக கேள். அதுதான் நிச்சயமாக நடக்கும், பலிக்கும் என் செல்லமே. நம்பிக்கை இல்லாமல் உன் சாயப்பாவை நீ திட்டுகிறாய். எனக்கு ஒன்றும் இல் கவலை இல்லை. என் செல்லப்பிள்ளை என்னை திட்டுவதால் எனக்கு சந்தோஷம்தான். என் மீது நீ முழு நம்பிக்கை வைத்து என்னுடன் பேசிக்கொண்டு என்னுடன் பழகி கொண்டிருக்கிறாய். அதுதான் எனக்கு வேண்டும் என் செல்லமே. நிச்சயமாக ஓம் சாயி நாதாய நமக, ஓம் ஸ்ரீ சாயி நாதாய நமக, ஓம் ஸ்ரீ சாயி நாதாய நமக என்று சொல்லிக்கொண்டே கண்ணுறங்கு. நிச்சயமாக உனக்கான நல்ல பொழுதாக நாளைய பொழுது விடியும் என் செல்லமே. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும். ஓம் ஸ்ரீ சாயிநாதாய நமக.